Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம் நாங்கள் உடையம்பட்டி ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு 1000 சதுரடி இடத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து நவீன் நகர்னு இந்த லேஅவுட்டுடைய பேர். டிடிசிபி ரெரா பிளாட்டு 1005 சதுரடி. இதில் ஒரு பியூட்டி என்னன்னா 1000 சதுரடியில் நமக்கு இடம் கிடைக்காது, சின்ன பிட்டு. அதுவும் கிழக்கும் வடக்கும் பார்த்த மாதிரி கிடைக்காது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க ஸ்பாட்டுக்கு போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்வதற்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இது வந்து வடக்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இது கிழக்கு, இது வடக்கு. இந்த ரெண்டு வேப்ப மரம் இருக்கு இல்லையா, இதுதான் பிளாட் நம்பர் 64. 1005 சதுரடி இருக்கு. இது ஒரு சதுரடி 2700 ரூபா சொல்றாங்க. ஸோ இதுதான் மெயின் ரோடு. உடையம்பட்டி அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் வரும். அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் இது இருக்கு. இதில் வீடுகள்லாம் எல்லாமே குடி வந்துட்டாங்க. இதில் ஒரு 6-7 வீடு கிட்ட இருக்கு, எல்லாமே குடி வந்துட்டாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. சின்ன பிளாட் இது. ஸோ பில்டர்ஸ்க்கெல்லாம் அது கிடச்சுனாக்கா உடனே வீடு கட்டி விற்பனை செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.